بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. السلام عليكم ورحمة الله وبركاته. கணியத்துக்குரிய சகோதரர்களே, சென்றைய பாடத்திலே ஹஜ்ஜுடைய நிபந்தனைகள் என்ன என்பதை நாங்கள் பார்த்தோம். இன்றைய அமர்விலே ஹஜ்ஜுடைய சுரூத்துக்களில் மூன்றாவது நிபந்தனை அல் புலூக், பருவ வயதை அடைந்திருத்தல். கட்டாயமாக ஹஜ்ஜி செய்வதாக இருந்தால், கடமையான ஹஜ்ஜி செய்வதாக இருந்தால் பருவ வயதை அடைந்திருக்க வேண்டும். யார் பருவ வயதுக்கு குறைவாக இருக்கின்றார்களோ அவர்கள் மீது ஹஜ்ஜி கடமையாகாது. ஆனால் ஹஜ்ஜை அவர்கள் நிறைவேற்றினால், ஹஜ்ஜுடைய ஆதாபுகள், சுரூத்துக்கள், ஃபுரூதுகளை பேணி நிறைவேற்றினால் ஹஜ்ஜுஹு சஹீஹுன். ஆனால் கடமையான ஹஜ்ஜை தொட்டும் அது நிறைவேறாது. ஏனென்றால் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஒரு பெண் கண்டபோது ரஃபாத் இலைஹி சபியன், தனது ஹஜ்ஜுடைய காலத்திலே தனது குழந்தையை உயர்த்தி நபிகளாரிடத்திலே கேட்டபோது, அலிஹாதா ஹஜ்ஜுன், இந்த குழந்தைக்கு ஹஜ்ஜி கடமையா என்று கேட்டபொழுது, கால் நாம், நபி அலி ஆம் என்று சொல்லி, வலக்கி அஜிர், உங்களுக்குத்தான் அதற்குரிய கூலி என்ற செய்தி முஸ்லிமில் பதிவு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே ஹஜ்ஜி, இஸ்லாத்தின் கடமையான ஹஜ்ஜி அந்த குழந்தைக்கு நிறைவேறாது. ஏனென்றால் குழந்தைகளுக்கு அல்லாஹ்வுடைய பணிப்புரை கூறப்படவில்லை. மாற்றமாக அந்த நிபந்தனைக்கு உட்பட்டவர்கள் மீதான் அந்த ஹஜ்ஜி கடமையாகும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஹஜ்ஜு செய்வதற்கு, ஏனென்றால் குழந்தைகள் குழந்தைகள் ஹஜ்ஜு செய்வதற்கு பருவை அடைந்திருக்க வேண்டும். பருவ வயதுடைய அடையாளங்களாக மூன்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று அல் இன்சால், இன்சால் மணி இந்திரியம் இறங்குதல், இஹ்திலாமாகுதல், இஸ்கலிதமாகுதல். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே وَإِذَا وَإِذَا بَلَغَ الْأَطْفَالُ مِنْكُمُ الْحُلُمَ فَلْيَسْتَأْذِنُوا كَمَا اسْتَأْذَنَ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ. குழந்தைகள் பருவத்தை அடைந்து விட்டால் வயதால் அவர்களுக்கு முந்தியவர்கள் அனுமதி கேட்பது போல, வீட்டில் நுழைவதற்கு அனுமதி கேட்பதைப் போல அவர்களும் அனுமதி கேட்க வேண்டும். எப்பொழுது? பருவ வயதை அடைந்து விட்டால் என்ற செய்தி குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல ஹதீஸில் வந்திருக்கிறது, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒசுல் ஜும்ஆத்தி வாஜிபுன் அலா குல்லி முஹ்தலிமின், இஹ்திலாம இஹ்திலாமுடைய நிலையை அடைந்தவர்கள் மீது, முஹ்தலிமான புலூகுடைய வயதை அடைந்தவர்கள் மீது ஜும்மா குழி கடமை என்று கூறிய ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது முதலாவது, புலூகுடைய வயதை அடைந்திருக்க வேண்டும். இன்சால் மணி, இந்திரியம் இறங்குகின்ற நிலையை அடைந்திருக்க வேண்டும். இஹ்திலாமுடைய ஸ்கலிதமாகுதல் நடைபெற்றிருக்க வேண்டும். இரண்டாவது நபாத்து ஷாரில் ஆனதி, அந்த ஆண்குறியை சுற்றி இருக்கின்ற அந்த பகுதிகளிலே முடிகள் முளைத்திருக்க வேண்டும். அதாவது ஹவுல் ஹவுலல் குபுல், முன் முன்பகுதியிலே முன்பகுதி சூழாக அந்த மறையுரைப்பை சுற்றி முடிகள் முளைத்திருக்க வேண்டும். கௌரி அத்தியா குரதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய கருத்தின்படிக்கு நபிகளாரிடத்திலே யோமு குரைலா, குரைலாவுடைய யுத்த நாளையிலே நபிகளார் மீது நாங்கள் எங்களை வெளிப்படுத்தி காட்டினோம். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர் சொன்னார்கள், ஃபமன்கான முஹ்தலிமன், யாராவது இஹ்திலாமுடைய புலூகுடைய வயதை அடைந்திருந்தால், அவ் அம்பத்த ஆனத்துஹு, அவருடைய மர மறை உறுப்பு அவருடைய சுற்றுப்பகுதி முடி முளைத்திருந்தால் அவர் போர்க்களத்திலே கலந்து போராடலாம். அப்படி இல்லை என்றால் அவர் போர்க்களத்திலே கலப்பதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை. இது இரண்டாவது. மூணாவது, பதினைந்து வயதை அடை அடைந்திருக்க வேண்டும் என்ற செய்தி ஆரம்பத்திலே சொன்னோம். இருந்தாலும் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், உரில்து அலன் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் யௌம் உஹத், உஹது போர் யுத்த நாளையிலே நான் என்னை நபிகளார் மீது வெளிப்படுத்தினேன். எனது வயதுமோ அர்ப அஷரத் சனா, பதினாலு வயதாக இருக்கிற நிலையில் வலம் யுஜிசினி, எனக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி வழங்கவில்லை. ஆகவே புலூகுடைய வயது பதினைந்து அல்லது மற்ற அடையாளங்கள் அங்கு வெளிப்பட்டிருக்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த இதே அடையாளம்தான் பெண்களுக்கும் ஆண்களுக்கு என்ன புலூகுடைய அடையாளம் சொல்லப்பட்டதோ அதே போல பெண்களுக்கும் அந்த புலூகுடைய அடையாளம் உண்டானால் அவர்கள் அது அது அதில் மேலதிகமாக ஒரு செய்தி, அம்ரு ராபியோன் உல் ஹைல், மாதவிடாய் ஏற்பட்டால், யாராவது ஒரு பெண் மாதவிடாய் ஏற்பட்டால் பக்கத்து பலகத், அவள் புலூகுடைய வயதை அடைந்து விட்டால் கருத்தாக இருக்கும். வெல்லம் தபுலு அஷரசினின், அந்த ஹைது ஏற்படுகின்ற பொழுது பத்து வயதை அடையவில்லையானாலும் சரி அவள் புலூகுடைய வயதை அடைந்து விட்டாள் என்ற கருத்தை நாம் வழங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பதினைந்து புலூகுடைய வயதை அடைவதற்கு முன்னுள்ளவர்கள் அவர் அவருடைய வயது சிறியதாக இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் மீது ஹஜ்ஜு கடமையாகாது என்ற செய்தியை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், ருஃபியல் கலமு அன் சலாசின், மூவரை தொட்டு எழுதுகோள் உயர்த்தப்பட்டு விட்டது. அனி நாயும் ஹத்தா எஸ்தைகித, தூங்குபவன் விழித்தெழும்பும் வரை, சிறியவன் பெரியவராக புலோகை வயது அடையும் வரை, பைத்தியகாரன் பைத்தியத்திலும் தெளியும் தெளிவு பெறும் வரை என்ற செய்தி அஹ்மதுல அபுதாவுதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே நாங்கள் அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக அடிமைகள் ஏற்கனவே சுருக்கமாக சொன்னோம், அடிமைகளுக்கு ஹஜ் வாஜிபாகாது என்ற செய்தியை நாங்கள் இதில் எடுத்துக்கொள்ள வேண்டும். கணியத்துக்குரிய சகோதரர்களே, சக்தி பெற்றவர்கள் அல் இஸ்திதாஅத்து, சக்தி பெற்று போய் வருவதற்கு சக்தி பெற்றவர்கள் மீதுதான் ஹஜ் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. தனது கடன், தனது செலவு, கடமையான செலவினங்கள் போன்றவற்றை மேலதிகமாக அதற்கு மேலதிகமாக இருக்கக்கூடிய பண அபிவிருத்தி இருக்கும் என்று இருந்தால் அவர்கள் அந்த ஹஜ்ஜு கடமை நிறைவேற்றுவதற்கு செல்லலாம் என்பது ஹதீஸிலிருந்து நாம் விளங்க விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது தனது தேவை, குடும்பத்தினருடைய தேவை, உணவு, குடிபானம், உடை போன்ற காரியங்களுக்கு தேவையான பண வசதிக்கு மேல் இருக்கின்ற பொழுதுதான் ஹஜ்ஜு செய்வது கடமையாகும். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர் குர்ஆன் கூறுகின்றது, அலன்னாஸ் ஹஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா, போய் வருவதற்கு சக்தி பெற்றவர்கள் ஹஜ்ஜு கடமை செய்வது அவர்கள் மீது விதிக்கப்பட்டிருக்கிறது. சக்தி என்பது பெண்களை பொறுத்தவரையில் அவளோடு மஹரம் செல்ல வேண்டும். மஹ ஹஜ்ஜு கடமை நிறைவேற்றுவதற்கு மஹரம் அல்லாதவர்களோடு அவள் ஹஜ்ஜு செய்ய போவது கூடாது. ஏனென்றால் பொதுவாக பிரயாணம் கூட அவளுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே லா யஜூசுல் மர்ஆ அன் துசாஃபிருல் ஹஜ், ஹஜ்ஜுக்காக ஒரு பெண் தனியாக மஹ மஹரம் அன்றி செல்வது ஜாயிஸாகாது. அந்த ஹஜ்ஜு ஏற்றுக்கொள்ளப்படவும் மாட்டாது. அந்த பிரயாணம் வந்து நீளமானதாக அல்லது குறைந்த தொலை குறைந்த தொலைதூரமுள்ளதாக இருந்தாலும் கூட மஹரமோடு தான் பெண்கள் பிரயாணம் செய்ய வேண்டும். பெண்கள் குலாம் சேர்ந்து சென்றாலும் கூட அவர்களுக்கு அங்கு மஹரம் இல்லை. அப்படியான காரணத்தை சொல்லி மஹரம் இல்லாமல் ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றி செல்வது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படவில்லை என்ற செய்தியை கூறி வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.